கடந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் 8 கட்சிகளும், பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் 6 கட்சிகளும் இணைந்து போட்டியிட்டனர். வரும் மக்களவைத் தேர்தலில் ஏற்படவிருக்கும் மாற்றம் என்ன, எந்தெந்த கட்சிகள் கூட்டணியை விட்டு வெளியேற வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழகத்தில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் நிலை என்ன? கடந்த முறை தமிழகத்தில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் திமுக, விசிக, மதிமுக, IJK, CPI, CPM, Indian Muslim League, Kongunadu Makkal Desiya Katchi ஆகியன போட்டியிட்டிருந்தன. தற்போது இந்த கூட்டணியிலிருந்து இந்திய ஜனநாயக கட்சி IJK வெளியேறியிருக்கிறது. இந்த கட்சி பாஜக தலைமையிலான NDA கூட்டணியில் இணைந்துள்ளது. இந்த கூட்டணியில் கூடுதலாக மக்கள் நீதி மய்யம் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிலை என்ன? கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணியில் அதிமுக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி ஆகியன போட்டியிட்டிருந்தனர். இம்முறை இந்த கூட்டணியில் பெரிய அளவிலான மாற்றம் ஏற்படும் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக முக்கியமான கூட்டணி கட்சியாக கருதப்பட்ட அதிமுக இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்கிறது. புதிய தமிழகம் கட்சியும் NDA கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறது. இப்போது வரை புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணைவது உறுதியாகியுள்ளது. மற்ற கட்சிகளான பாமக, தேமுதிக ஆகியன கூட்டணி பேச்சுவார்த்தை நிறைவு செய்து முடிவை அறிவிக்காமல் இருக்கிறது. ஆனால் இவை பெரும்பாலும் அதிமுக கூட்டணியில் இணையும் என்னும் கருத்துதான் சொல்லப்படுகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமான முடிவுகள் இன்னும் வெளிவரவில்லை. இந்த கூட்டணியில் புதிதாக இந்திய ஜனநாயக கட்சி IJK இணைந்துள்ளது. இப்படியாக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிலை தமிழகத்தில் இவ்வாறுதான் இருக்கிறது. இதில் இனி வரும் காலங்களில் மாற்றமும் நிகழலாம்.